கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மையை மேன்மையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. சிறப்பாக இந்த நாட்களிலே இந்த தின தியானத்தை வெகுநேர்த்தியாக ஒளிப்பதிவு செய்து அதை யூடியூபில் ஏற்றி நமக்கு அனுப்புகிற தம்பி பிரவீனுக்காகவும் அவருடைய குடும்பத்துக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்காக செலவுடைய நேரங்கள், அவருடைய தாளந்துகள் இவை எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்து இன்னும் அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இந்த ஊழியத்தை தன்னை ஈடுபடுத்தி செய்ய நான் அவர்களையும் வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் ஜெபங்களை நினைவு கூறும்படி வேண்டுகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. அன்புக்குரியவர்களே, Spirit of God, கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் எப்பொழுதும் தங்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுது இறையாவியின் பலம் வேண்டுமோ அப்பொழுது அது அங்கே அவர்கள் மேல் இறங்கும். அதிலும் மாற்றமில்லை. தேவ ஆவியானவர் ஆட்கொள்ளும் பொழுது சொல்லப்படுகிற வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்களாகவும் அந்த நாட்களிலே அந்த மக்களுக்கு தேவையான ஒன்றாகவும் அது காணப்படும். இங்கும் கூட சிம்சோன் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நசரேய விரதத்தை மேற்கொண்டவன், இறைவனுடைய நாமத்தினாலே அவன் இஸ்ரவேலரை நியாயம் விசாரிக்க நியமிக்கப்பட்ட நியாயாதிபதி. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதையில இறைவனோடு கூட சஞ்சரிக்க வேண்டிய இவன் பல நேரங்களில இறை ஆவி வந்து இவனை ஆட்கொண்டதும் அதை புரிந்து கொள்ளாதபடிக்கு செயல்படுவனாய் காணப்படுகிறான். இங்கும் கூட இந்த 6வது வசனத்துல அவன் ஒரு பால சிங்கத்தை அவன் கிழித்து போடுகிறான். அவன் கையில ஒன்றுமில்லை, ஆனால் செய்கிறான். இறைவன் அவனை பாதுகாக்க விரும்பினார். ஆகவே அந்த ஆவியை அவன் மேல் இறங்கும்படியாய் செய்தார். இதே விதமாக நாம் 19வது வசனத்திலும் கூட கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கின போது அவன் 30 பேரை அவன் கொன்று போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இறைவனுடைய ஆவி அவன் மேல் ஆட்கொள்ளும் பொழுது அசாதாரண காரியங்களை செய்வதில் அவன் பேர் பெற்றவனாய் அவன் காணப்படுகிறான். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கும் தூய ஆவியானவர் உங்களையும் என்னையும் ஆட்கொள்ளும் பொழுது, சிம்சோனை ஆட்கொண்டது போல் ஆட்கொள்ளும் பொழுது நம்முடைய செயல்பாடுகள் இறைவனுடைய சித்தங்களை திட்டங்களை நிறைவேற்றுகிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். பாருங்கள், நியாயாதிபதி புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, அப்பொழுது சிம்சோன் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி செய்தபடியால் நான் உங்கள் கையிலே பழிவாங்கினால் ஒழிய இளைப்பாறேன் என்று சொல்லி. Is it God's plan or is it God's word? ஆண்டவர் சொல்லுகிறார், பழிவாங்குதல் எனக்குரியது என்று சொல்லி. இங்கே சிம்சோன் பழிவாங்க நினைப்பது அவனுடைய சுய விருப்பம், சுய இச்சை.
சுய கோபம், நான் தண்டிக்கப்பட்டேன் ஆகவே நான் தண்டிப்பேன் என்கிற செயல். அன்புக்குரிய விசுவாசிகளே, if you are anointed by the Spirit of God throughout our life, we must express what God wants to do through us, in us. இறைவன் நமக்குள்ளாய் செய்ய விரும்புகிற காரியங்களை செய்கிற பண்பு காணப்பட வேண்டும். சமூக கோட்பாடுகளே, நீதி விசாரணைகளிலே நாம் செய்கிற காரியங்கள் இறைவனுக்கு உகந்ததாய் காணப்பட வேண்டும். என் ஆண்டவர் விசுவாசிகளை நியாயஸ்தலத்தில் உட்கார வைத்திருக்கிறார். நியாயாதிபதிகளாய் அவர் பார்க்கிறார். என்னுடைய நியாயம் பாரபட்சம் இல்லாதபடிக்கு இருக்க வேண்டும். என் ஆண்டவருடைய அழைப்பு மகத்தானது. அதை சிம்சோன் புரிந்து கொள்ள தவறிவிட்டான். இன்றைக்கு நீங்களும் நானும் சிம்சோனை முன்னிலைப்படுத்தும் பொழுது, இறையாவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, என்னுடைய சொல்லும் செயலும் எதை சார்ந்திருக்கிறது, யாரை மகிமைப்படுத்தக்கூடியதாக காணப்படுகிறது? ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், அவர் நாமம் சிறக்க அர்ப்பணிப்போம். கடவுள் வழிநடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய பாத்திரங்களாய் வலம் வர உதவி செய்யும். எங்களுடைய பலவீனங்களை மாற்றி சுய சிந்தைகளை எங்களை விட்டு புறம்பாக்கி உம்முடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை ஆண்டு கொள்ளும் சாமி. அன்பின் ஆண்டவரே, இப்பொழுதும் கூட தம்பி பிரவீனுக்காய் செபிக்கிறோம், உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த திருப்பணியிலே காட்டுகிற தோழமை, ஈடுபாடு இவை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து நலமான நன்மையான ஈவுகளை கொடுத்து மேன்மைப்படுத்தும் சாமி. அவரையும் அவருடைய குடும்பத்தையும் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். சிறப்பாக மகனுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. அன்பின் கரம் வழிநடத்தட்டும் சாமி. துதி கன மகிமை யாவையும் கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.